விஜய் தான் திமுகவின் பி டீம் அப்படின்ற இந்த கருத்து குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அண்ணாமலை தெளிவா திமுகவின் பி டீம் விஜய்னு டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. எந்த நிமிஷமானாலும் ப்ரோ நீங்க உதயநிதி ஸ்டாலின் சரண்டர் ஆயிடலாம் ப்ரோ ப்ரோ அதை அண்ணாமலை கரெக்டா தெளிவா கண்டுபிடிச்சு உங்களை அடிச்சிருக்கிறார் ப்ரோ. அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்றமான்னு சசிகலா குடும்பத்துக்கிட்ட சரண்டர் ஆகி வீடியோ போட்டீங்களா ப்ரோ? அப்ப நீங்க ஏன் உதயநிதி ஸ்டாலின்கிட்ட சரண்டர் ஆக மாட்டீங்க? அதிகாரத்துக்கிட்ட தானே ப்ரோ சரண்டர் ஆனீங்க. இந்துக்களுக்கு எதிரானவர்னு அர்த்தம். இந்திய முஸ்லீமுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு இதை எதிர்த்தாருன்னா என்ன அர்த்தம்? அதே திமுகவின் கொள்கைகளை அப்படியே அதை திமுக அந்த வார்த்தையை சொல்லிடுறேன்.
தமிழகத்துல அதிரடியா நடக்கக்கூடிய கள நிலவரங்கள், அரசியல் நிலவரங்கள் குறித்த நிறைய தகவல்களை இன்னைக்கு நம்ம கூட இவர் பகிர்ந்துக்க போறாரு. வணக்கம் சார். தமிழக பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் குறித்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ கடுமையான வார்த்தைகளால பல விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இதுதான் சோசியல் மீடியால ரிப்பீட்டடா இன்னைக்கு போயிட்டே இருக்கு. அதுல முக்கியமா பார்க்கப்படுற ஒரு விமர்சனம் என்னன்னா, திமுகவின் பி டீமா தான் விஜய் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரு விஜய் அவர்களுக்கு வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதத்துல திமுகவை எதிர்க்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஆனாலும் அண்ணாமலையின் விஜய் தான் திமுகவின் பி டீம் அப்படின்ற இந்த கருத்து குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அண்ணாமலை தெளிவா திமுகவின் பி டீம் விஜய்னு டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. அது எந்த நிமிஷம் வேணாலும் அவர் உதயநிதி ஸ்டாலின்கிட்ட சரண்டர் ஆயிடலாம். எந்த நிமிஷமானாலும் ப்ரோ நீங்க உதயநிதி ஸ்டாலின்கிட்ட சரண்டர் ஆயிடலாம் ப்ரோ ப்ரோ அதை அண்ணாமலை கரெக்டா தெளிவா கண்டுபிடிச்சு உங்களை அடிச்சிருக்கிறார் ப்ரோ. நீங்க உதயநிதி ஸ்டாலின் சரண் ஆக மாட்டாங்கன்னு என்ன கேரண்டி இருக்கு ப்ரோ? அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்றமான்னு சசிகலா குடும்பத்துக்கிட்ட சரண்டர் ஆகி வீடியோ போட்டீங்களா ப்ரோ? அப்ப நீங்க ஏன் உதயநிதி ஸ்டாலின்கிட்ட சரண்டர் ஆக மாட்டீங்க? அதிகாரத்துக்கிட்ட தானே ப்ரோ சரண்டர் ஆனீங்க. அப்போ அண்ணாமலை ரொம்ப தெளிவா கரெக்டா தான் அதை அடிச்சிருக்கிறாரு. ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சீங்க. மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச கமலஹாசன் தெளிவா வந்து கண்டஸ்ட் பண்ணாரு. அவர் வந்து இடதுசாரி கொள்கைகளை சொன்னார். விஜயன், பின்னர பினராயி விஜயன், ஆம் ஆத்மி இவங்களெல்லாம் இது பண்ணி தனக்குள்ள ஓட்டை வந்து அவர் எடுத்து காட்டினார். அதுல வந்து பிஜேபிக்கு அதனால லாபம் வந்துருமோ அதெல்லாம் அவர் யோசிக்கல. விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு லெட்டர் பேடா இருந்தாரு. கமலஹாசன் மாதிரி கேண்டிடேட் போட முடியல, முடியலையா இல்லையா பார்த்தா அவர்கிட்ட கேண்டிடேட்டு கமல்ஹாசன் இருந்த மாதிரி வெயிட்டான கேண்டிடேட்டு அவர்கிட்ட இருந்திருக்காது. இதை சுமந்த் சி ராமன், பாண்டே போன்றவங்கெல்லாம் ஆய்வு பண்ணி பார்க்கணும். அன்னைக்கு கமல்ஹாசன் கேண்டிடேட் போட்ட மாதிரி இவர் கேண்டிடேட் போட இருபத்தி நாலு முயற்சி பண்ணியிருந்தா கேண்டிடேட் கிடைச்சிருக்குமா? சவுக்கு சங்கரும் குபேந்திரன் போன்றவர்களும் அதை ஆய்வு பண்ணி பார்க்கணும். நான் யாரையும் குறை சொல்லலை, ஆய்வு பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன். அவர் போடலைங்கிறது உண்மை. போடாத அவர் என்ன சொன்னார்? பப்ளிக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. சிஏஏ எதிர்ப்புன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. சிஏஏ எதிர்ப்புங்கிறது யாருக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்? மோடி, அமித்ஷா, பாஜகவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்.
இந்த சிஏஏ சட்டம் வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சட்டமாவே பார்க்கப்படுது சார், அது குறித்த உங்களுடைய கருத்து?
சிஏஏவால எந்த ஒரு தமிழக, இந்திய, கேரளா, தமிழ்நா, ஆந்திரா, கர்நாடகா எந்த ஸ்டேட்ல இந்தியாவுக்குள்ள எந்த ஒரு முஸ்லீமுக்காவது பாதிப்பு உண்டா? ஒரு தமிழக முஸ்லீமுக்காக பாதிப்பு உண்டா? அதர் ஸ்டேட்ல ஒரு இந்திய முஸ்லீமுக்காக பாதிப்பு உண்டா? எந்த முஸ்லீம்களுக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு இதை மோடி நிறைவேற்றாரு, பாஜக அரசு நிறைவேற்றாங்க. அதை என்டிஏ அரசுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்குறாங்க.
இது யாருக்கெல்லாம் லாபம் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இது யாருக்கெல்லாம் லாபம்? கிறிஸ்தவர்களுக்கு லாபம், விஜய் சார்ந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்களுக்கு லாபம். யாருக்கு லாபம்? பார்சிக்கு லாபம், இந்துக்களுக்கு லாபம். இந்துக்களுக்கு லாபம் வந்தாலே இவங்களுக்கு பொறுக்காத, விஜய்க்கும் அவரை சார்ந்த ஜான் ஆரோக்கியசாமிகளுக்கும் பொறுக்காத. பார்சிக்கு லாபம், சீக்கியர்களுக்கு லாபம், புத்திஸ்டுக்கு லாபம். ஆக இந்த சிஏஏ எதிர்ப்புங்கிறது திமுகவோட அதே உதயநிதி ஸ்டாலினுக்கு அதே கொள்கையை, இன்னும் சொல்ல போனா உதயநிதி ஸ்டாலின் கொஞ்சம் கொலோக்கியலா சொல்ல விரும்பல, அது வேண்டாம். அண்ணா ரஜினிகாந்துக்கு எதிராக வயதானவர்கள்னு சொல்லும் போது உங்க தாத்தா வந்தாலுமே சிஏஏ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கருத்தை அன்னைக்கு நான் சொன்னேன். அது இன்னும் பதிவு இருக்குது. இன்னைக்கும் அந்த சிஏஏ வந்து செயல்பாட்டுக்கு வந்தாச்சு. அப்போ உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்து சப்பன்னு தூக்கி போட்டதை எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா, நான் உதயநிதி ஸ்டாலின் எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு எதிராக வயதானவர்கள்லாம் வீட்டில் இருக்கட்டு நாங்க சிஏஏ இதுல இது பண்ணிடுவோம்னு சொன்னதுதான் சிஏ மேட்ரு. அப்பவே உங்க தாத்தா வந்தாலும் சிஏஏ தடுக்க முடியாதுன்னு இன்றைய துணை முதல்வர் திமுக இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னோட பதிலா சொல்லியிருந்தோம். அது உண்மைதானே? சிஏ எங்கன்னு செயல்பாட்டுல இருக்குது இல்ல. அப்போ ஸ்டாலின் எதிர்த்து, உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்து, காங்கிரஸ் எதிர்த்து, கம்யூனிஸ்ட் எதிர்த்து எதுவும் பண்ணாம செயல்பாட்டுக்கு இருக்கக்கூடிய சிஏஏ நாங்களும் எதிர்க்கிறோம். எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போறான்னு ஒரு அறிக்கை விட்டாருன்னா என்ன அர்த்தம்? அவர் இந்துக்களுக்கு எதிரானவர்னு அர்த்தம். இந்திய முஸ்லீமுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு இதை எதிர்த்தாருன்னா என்ன அர்த்தம்? அதே திமுகவின் கொள்கைகளை அப்படியே அதை திமுக, அந்த வார்த்தையை சொல்லிடுறேன், அந்த வாமிட்டை இவரும் எடுத்து வாமிட் பண்றாரு சிஎம் சிஏ எதிர்ப்புன்னு. உதயநிதி ஸ்டாலினுக்கு வாமிட்டை எடுத்து இவரும் சிஏ எதிர்ப்புன்னு சொல்றாரு. அதான அர்த்தம். இதுல வேற என்ன இருக்கு?
அப்போ யூனிக்கா ஒன்றும் இல்லை, தனித்தன்மையோட ஒன்றும் இல்லை. அப்போ அவரை வந்து அண்ணாமலை திமுகவின் பிடிஎம்னு சொல்றதுல தப்பே இல்லை. ஸோ கரெக்டாக தான் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. மற்ற பாஜக தலைவர்கள் இதுல இன்னும் என்லைட்டன் ஆகல. தமிழிசை போன்றவங்கெல்லாம் என்லைட்டன் ஆகணும். நீ மோடிக்கு ஒரு கொள்கைக்கு எதிராக பேசுற, இன்டைரக்டா களத்துக்குள்ள நிற்காம திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குற. திமுக முப்பத்தொன்பது பேரும் ஆதரிச்ச அந்த ஆதரவை உங்ககிட்ட வாங்கினாங்களா இல்லையாங்கிறது அது வேற வித விஷயம். அது உதயநிதி ஸ்டாலின் வந்து வேண்டாம், அவருக்கு ஒன்றும் செல்வாக்கு இல்லை, நம்மளே ஜெயித்துக்கலாம், அவருக்கு சிஏ எதிர்ப்பெல்லாம் சொல்லி அவர் ரசிகர்கள் ஓட்டெல்லாம் நமக்கு கிடைச்சுன்னு சொன்னா நாளைக்கு வந்து கப்பல்ல நானும் பாக்கு போட்டிருக்கேன், நானும் இதுல பங்கு கேட்க வருவேன்னு உதயநிதி ஸ்டாலின் அதை தடுத்துட்டாரு. அது வேற வேற அரசியல். ஆனா அண்ணாமலை சொல்றது சிஏ எதிர்ப்புங்கிறத மட்டும் மக்களவை தேர்தலில் சொல்லி நின்ன இதுக்கு நீங்க திமுகவோட அதே கொள்கையை எடுத்து பேசக்கூடிய நீங்க திமுகவின் பி டீம் தான் சொல்றது நூற்றுக்கு நூறு சரிங்கிறதான் என்னோட பார்வை. விஜய் அந்த சிஏ எதிர்ப்புல வந்து உண்மை நிலைமையை வளர உணரணும். உணர்ந்தாங்கன்னா பாராட்டலாம்.
தொடர்ந்து நேர்காணல்ல இணைஞ்சு எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான தெளிவான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.